السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وفديناه بذبح عظيم. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: خير الدعاء دعاء يوم عرفة، وخير ما قلت أنا والنبيون من قبلي لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவற்றுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நேற்று அரஃபாவில் தங்கி தங்களது ஹஜ்ஜை, அரஃபா ஹஜ் என்றாலே அரஃபா என்றார்கள் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வகையில் நேற்று அரஃபாவில் தங்கி ஹாஜிகளுடைய கணக்கை சவுதி அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற அடிப்படையில் தரைவழி மார்க்கமாக ஒரு அறுபத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள், கடல் வழி மார்க்கமாக கப்பல் வழியாக பயணம் செய்தவர்கள் என்று ஒரு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள், வான்வழி மார்க்கமாக என்று ஒரு பதினாறு பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹாஜிகள், மொத்தமாய் பதினாறு லட்சத்து பதினாலு லட்சத்திற்கு மேற்பட்ட ஹாஜிகள் வான்வழியாய் ஹஜ்ஜுக்காக இந்த வருஷம் பிரயாணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். மொத்தம் பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இருநூற்றி முப்பது ஹாஜிகள் நேற்று அரஃபாவில் ஹஜ்ஜினுடைய கிரிகள் நிறைவேற்றினார்கள் என்று கணக்கு கொடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ் அரஃபாவை முடித்து விட்டாலே ஹஜ்ஜினுடைய பெரும் கடமை முடிந்தது. இன்றைக்கி ஹாஜிகள் ஷைத்தானு கல்லிருந்து மொட்டையடித்து விட்டால் ஹஜ்ஜினுடைய தொண்ணூறு விதமான பகுதிகளை அல்ஹம்துலில்லாஹ் நிறைவு செய்து விடுகிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிற இந்த ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் முழுமையாக மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கி தந்த அருள் பாலிப்பானாக. அந்த ஹாஜிகள் பரிபூர்ணமாக மீதமுண்டான கடமைகள் நிறைவேற்றிவிட்டு தங்களது தாயகங்களுக்கு ஈமான் சலாமத்தோடு அவர்கள் திரும்பி வரக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி தந்த அருள் பாலிப்பானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வருங்காலங்களில் நமக்கும் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹிற்காக செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாகி தந்தருள் பாலிப்பானாக. சங்கை குறித்தானவர்களே, ஹாஜிகள் அவர்கள் இன்றைய ஹஜ்ஜில் பத்தாவது நாள் அமர்ந்திருக்கிற பொழுது நமக்கு இங்கே ரெண்டு விதமான அமல்கள் குறித்து நாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் அரஃபாவுடைய நாள், அரஃபாவினுடைய நோன்பிற்குண்டான ஒரு பாக்கியம் மிகுந்த ஒரு நாள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு எத்தனையோ சிறப்புகளை கற்றுத்தந்த இடத்துல அரஃபாவினுடைய நோன்பை கொண்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஐ யுகஃபின சனத்தல் மாலியா உல் பாக்கியா, கடந்த வருடத்தினுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது, ந நடந்து கொண்டிருக்கிற இந்த வருடத்தினுடைய பாவங்கள், இரண்டு வருடங்களுடைய பாவங்கள் ஒரே ஒரு நாள், சுமார் ஒரு பதினாறு மணி நேரம் நாம் கொஞ்சம் வெயிலை பொருட்படுத்தாது நாம் அல்லாஹ்விற்காக நோன்பை நோக்குகிற அந்த ஒரு பதினாறு மணி நேரத்தில் நம்முடைய வாழ்வில் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு உண்டான ஒரு எழுநூறு நாட்களை கடந்துவிட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுகிற பெரும் ஒரு பாக்கியம் அரஃபாவுடைய நாளில் இருக்குது. நாங்கள் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ரபுல்லா அப்பேற்பட்ட பாவ மன்னிப்பிற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் நசீபாக ஆக்கி தந்தார்கள் வாலிப்பானாக. அரஃபாவுடைய நாள் நாம் யோசிக்குகிற பொழுது நிறைய விஷயங்கள் நமக்கு ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்தாங்க. சென்ற வாரம் நாம் சொன்னோம், துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள், அந்த பத்து நாட்களுமே மிக சிறப்பானது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த நாட்களுடைய அமல்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று. பத்து நாட்களுக்கும் என்ன அமல் செய்ய வேண்டும் என்று கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, ஒன்றுமில்லை, நீங்கள் வளமையாய் தொழுகிற தொழுகையோடு உங்களுடைய வளமையான குர்ஆன் ஓதுகிற அமல்களோடு சேர்த்து மிக இலகுவாய் யாருக்கும் விடுபட்டு முடியாத அளவிற்கு, யாரும் இதை செய்ய முடியவில்லை என்று கவலைப்படாத அளவிற்கு மிக இலகுவான அமலாய் சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த கலிமாவை சொன்னால் போதுமானது. இந்த பத்து நாட்களுக்கு உண்டான பிரத்யேகமான விசேஷமான அமல் என்றாங்க ரசூலுல்லாஹ். ஆனால் அரஃபா தினம் என்று வருகிற பொழுது அந்த பத்து நாட்களுக்குள்ளே தான் அரஃபா வருது, ஒன்பதாவது நாளா. ஆனால் அரஃபா தினம் என்று வருகிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு சிந்தனையோடு இந்த உம்மத்துக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹைரு துஆஇ துஆ யோமி அரஃபா, அரஃபா நாளுடைய மிகச்சிறந்த ஒரு அமல் அது துஆ கேட்பது தான் அன்றைய நாளுடைய மிகச்சிறந்த அமல். நாங்கள் அரஃபாவுடைய நாளுடைய அமல், அதுவும் குறிப்பாய் சூரியன் உச்சத்திலிருந்து சாய ஆரம்பிக்கிற பொழுது, குறிப்பாய் லுஹருக்கு பின்னால், அதுவும் நாம் அமர்ந்திருக்கிற ஜும்மாவுடைய இந்த நேரங்கள் நாம் பயன்படுத்த வேண்டும். ஜும்மாவிற்கு பின்னால் வேக வேகமாக எழுந்திருத்து செல்வதை விட, சரி அப்படியே சென்றாலும் கூட கொஞ்ச நேரங்கள் ஒதுக்கி நம்முடைய வீடுகளில் அமர்ந்தே கூட நாம் அரஃபா நாளில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் எதிர்பார்க்கிற, அல்லாஹ் விரும்புகிற மிக பாக்கிய மிகுந்த ஒரு அமல்.
அதனால் நேரம் ஒதுக்க வேண்டும். நம்முடைய மொபைல் ஃபோன் நேரத்தை கழிக்கிறத விட, கொஞ்சம் பேசிக்கொண்டு கழிப்பதை விட, இன்றைய நாளில் கொஞ்சம் தனிமையில் அமர்ந்து அரஃபா நாளுடைய மிகச்சிறந்த பிரத்யேகமான அமலாய் நேற்று ஹாஜிகள் முழுக்க முழுக்க அவர் செய்த அமல் அரஃபாவில் அதுதான். அரஃபாவில் திக்ருக்கு பின்னால் அந்த ஹாஜிகள் சூரியன் சாய்ந்ததிலிருந்து மகரிப் நெருக்கத்திற்கு வரை அந்த ஹாஜிகளுடைய பிரத்யேகமான அமல் துவாக்கள் தான். அந்த துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் எதை எதையெல்லாம் மன்றாடினார்களோ, கண்ணீர் வடித்தார்களோ, எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து அருள் பாலிப்பானாக. அந்த துஆக்களின் பரக்கத்தினால் உலகெங்கிலும் வாழ்கிற இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கை தந்த அருள் பாலிப்பானாக. அந்த வகையில் நாம் இன்னைக்கு அரஃபாவை அடைந்திருக்கிறோம் என்றால் அரஃபாவில் துஆ மிக முக்கியமான அமல் நாங்கள் ரசூலுல்லாஹ். ஆனால் நேரம் ஒதுக்கி ஆண்களும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி, துஆவிற்காக தனி ஒரு நேரம் ஒதுக்க வேண்டும். குறிப்பாய் லுஹருக்கு பின்னால் திக்ருக்காக, அசருக்கு பின்னால் அசர் முதல் மகரிப் வரை துஆவிற்காகவே ஒதுக்க வேண்டும். எத்தனையோ தேவைகளோடு, எத்தனையோ கவலைகளோடு, எத்தனையோ கஷ்டங்களோடு நாம் வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிற நமக்கு வாழ்வில் அல்லாஹ் தருகிற மிகப்பெரிய பாக்கியம் அரஃபா நாளில் எதை கேட்டாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கிறார். துஆவிற்காக வேண்டிய ஒரு நாளை அல்லாஹ் ஒதுக்கி தருகிறான் என்கிற பொழுது அந்த அமலை நாம் பிரத்யேகமாக பயன்படுத்த நினைக்க வேண்டும். சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த அரஃபா நாளில் சொன்னாங்க, வஹைரு மா குல்த அன வன் நபியூன மின் கப்லி. உலகத்தில் நான் மட்டுமல்ல, எனக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் கூட இந்த அரஃபா நாளில் அவர்கள் செய்த மிகப்பெரிய திக்ர் என்ன தெரியுமா? மற்ற எல்லா நாளுக்கும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னாங்க. ஆனால் அரஃபா நாளை குறிப்பிட்டு சொல்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் மட்டுமல்ல, எனக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் கூட. அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்திலேயே நீங்கள் ஸ்பெஷலான அமல் அப்படின்னு ரொம்ப யோசிக்க தேவையில்லை, இதை விட எந்த ஸ்பெஷலான பிரத்யேகமான அமலும் இல்லை என்கிற விடத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் நான்காம் கலிமாவை அதிகம் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அல்ல. வஹதஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை துணையாக யாரும் கிடையாது. லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, உலகத்தின் அத்துணை அரசாட்சிகளும் எல்லா புகழும் அவனுக்கு மட்டுமே சொந்தமானது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லா வஸ்துக்கள் மீது ஆற்றல் பெற்றவன் என்று நாம் சின்ன பிள்ளையில மக்தபில் ஓதின அந்த கலிமா அரஃபா நாள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதை விட பிரத்யேகமான திக்ர் வேறு எதுவும் கிடையாது. இதை நாம் குறைந்தபட்ச அளவு ஒரு நூறிலிருந்து ஐநூறு முறை, ஆயிரம் முறை, ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி ஒரு மூணு டு நாலு இந்த திக்கரை மட்டுமே ஓதுகிறேன் என்று ஓதினாலே அரஃபா நாளை கண்ணியப்படுத்தி பாக்கியவான்களாக நாம் மாறிவிடுவோம். அதற்கு பிறகு நாம் துஆ கேட்பதற்காக நேரம் ஒதுக்கினால் அந்த துஆக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த அடியாரை விரும்புகிறான். அரஃபாவின் தினத்தில் நாம் கேட்கிற அந்த துஆக்களுக்கு நிச்சயம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மக்பூலியத்தான ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தகுதியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தருகிறான். ஆனால் தான் அந்த அரஃபா நாள் உலகத்தினுடைய யாருக்கும் கிடைக்கப்பெற முடியாத மிகப்பெரிய பாக்கியம்.
ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தையும் சேர்த்து சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அரஃபா நாள் மிகப்பெரிய பாக்கியத்திற்கு உண்டானது. ஏன் தெரியுமா? மின் ஐ யுஅதகல்லாஹு ஃபீஹி அப்தம் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. அரஃபா நாளில் தான் நிறைய நரகவாதிகளுக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்குது. நாங்கள் அல்லாஹு அக்பர், பெரும் ஒரு பாக்கியம். அரஃபா நாளில் தான் மிகப்பெரிய பாக்கியமாய் நிறைய நரகவாதிகளுக்கு நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட கெட்டவர்களுடைய பட்டியலிருந்து அல்லாஹ் நரகத்திலிருந்து நமக்கும் அல்லாஹ் விடுதலை தந்து, உலக முஸ்லிம் மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை தந்து சுவனத்தின் பக்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சேர்க்கக்கூடிய நல்ல பாக்கியம் பெற்றவர்கள் அல்லாஹ் ஆக்கி தந்து அருள்பாலிப்பானாக. ரசூலுல்லாஹ் அவ்வளோ பாக்கியங்கள் ஊருக்கு இருக்குது. நாங்கள் அரஃபா நாளில் நரகத்தின் விடுதலை கிடைக்கிறது. இன்றைக்கி விடுதலை விடுதலை செய்கிற மாதிரி அல்லாஹ் வேறு எந்த தினத்திலும் நரகவாதிகளை விடுதலை செய்கிறது கிடையாது. அதனால் நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். நரக விடுதலை சம்பந்தமாய், சொர்க்கம் சம்பந்தமாய், நம்முடைய ஈமான் சம்பந்தமாக, ஆரோக்கியம் சம்பந்தமாக, நம்முடைய மனைவி பிள்ளைகள் சம்பந்தமாக, வியாபாரம், நம்முடைய தொழில்துறை, நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்புகள், என்னென்ன என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லா தேவைகளுக்காக வேண்டியும் இந்த அரஃபாவின் தினத்தில் குறிப்பாய் நாம் பலஸ்தீன் காசா மக்களுக்காக துஆ செய்வதோடு எங்களுக்கும் அந்த ஹஜ்ஜுனுடைய பாக்கியத்தை விரைவாக தா யா அல்லாஹ், அந்த புனித மண்ணில் கால் பதிக்கிற பாக்கியத்தை தா யா அல்லாஹ் என்று கண்ணீரோடு கேட்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதன் பொருட்டினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் மிக விரைவில் ஹஜ்ஜுக்கு உண்டான பாக்கியம் பெற்றவர்கள் அல்லாஹ் ஆக்கி தந்தருள் வாலிப்பானார். கண்ணியமானவர்களே, அப்படி முதல் இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற பாக்கியம் அரஃபாவுனுடைய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இரண்டாவது நமக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நாளை நாம் கொண்டாட இருக்கிற ஈத். ஈது முடிந்து நாம் செய்ய இருக்கிற உலுஹியா என்கிற குர்பானி. அல்லாஹ்வும் சொல்லுவான் அல்லவா, ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், நீங்கள் உங்களுடைய இறைவனை தொழுகுங்கள், தொழுது விட்டு வன்ஹர், நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டுகிற ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் என்று இரண்டு அமல்கள் தொழுகையை முடித்ததற்கு பின்னால் நாம் செய்கிற உலுஹியா என்கிற குர்பானியுடைய அமல்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்பானிகள் நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு உணர்த்துகிறது. வருட வருடம் குர்பானி சம்பந்தமாய் நாம் யோசிக்கிற சில சிந்தனைகளோடு இந்த வருடம் சில சிந்தனை நாம் யோசிப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குர்பானி பிராணிகளை நாம் நெருங்குவதற்கு முன்னால் அந்த நல்ல சிந்தனைகளோடு அந்த குர்பானி பிராணியை நெருங்குவதற்கு நான் தௌஃபீக் அல்லாஹ் நசீபாக்கி தர வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா அமில இப்னு ஆதம் மின் அமலி யௌமின் நஹர் அஹப்பு இலல்லாஹி அஸ்ஸ வஜல். நாம் செய்கிற இந்த துல்ஹஜ் பத்தாவது நாள் நாம் தொழுது முடித்து விட்டு செய்கிற இந்த யோமுன் நஹர் என்கிற இந்த நாளில் நாம் செய்கிற அமல்களிலேயே ரொம்ப உயர்ந்த அமல் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான அமல் மின் ஹராகத்தித்தம், இரத்தத்தை அறுத்து ஓட்டுவது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது. நாங்கள் ரசூலுல்லாஹ் நாம் அறுக்கிற குர்பானி நமக்கு சிந்தனை தர வேண்டும். நாம் அறுக்கிற குர்பானியின் மூலமாக அறுக்கப்படுகிற அந்த இரத்தங்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்றால் நம்முடைய இஹ்லாஸை அல்லாஹ் சோதித்து பார்க்கிறான், நம்முடைய தக்குவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான். இந்த ஹதீஸினுடைய பிந்தைய வாசகங்கள் நமக்கு நிறைய செய்திகளை சொல்லித் தருகிறது.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ இன்னஹு லயாதி யௌமல் கியாமா பிகுரூனிஹா வ அஷ்ஆரிஹா வ அضலாலிஹா. நாம் அறுக்குகிற அந்த குர்பானியுடைய பிராணி நாளை வருகிற பொழுது அதனுடைய கொம்போடும் முடிகளோடும் அதனுடைய திமில்களோடும் அது நாளை மறுமையில் நமக்கு வாகனமாய் வந்து நிற்குதுன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ நாம் அறுக்க போகிற பிராணிகள் குறித்து நமக்கு கறியை எவ்வளோ அறுக்கிறது, எவ்வளோ பங்கு போடுறது, யாருக்கு எவ்வளோ கொடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது சிந்தனை. நமக்கு முதலில் வர வேண்டிய சிந்தனை, நாம் செய்கிற இந்த அமலில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரத்தத்தை அல்லாஹ் விரும்புகிறான் என்றால் நம்முடைய தக்வாவை அல்லாஹ் விரும்புகிறான். நாம் கொடுத்த பணம் காசுகள் முக்கியமானது கிடையாது. அந்த குர்பானி அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட குர்பானியாக மாற வேண்டும் என்பதை ஒவ்வொரு குர்பானி கொடுக்குகிற முஸ்லீமும் நாம் நியத் செய்ய வேண்டும். என் குர்பானி அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட குர்பானியாக மாற வேண்டும். அது பெருமைக்கு உண்டானதாகவோ அல்லது முகஸ்துதிக்கு உண்டானதாகவோ அல்லது பிறர் பார்த்து பெருமை பேச வேண்டும் என்பதற்காக வேண்டியோ என்னுடைய குர்பானிகளை மாற்றிவிடாதே யா அல்லாஹ். என் உள்ளத்தை உன் நேசம் மிகுந்ததாய், நீ எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சோதித்து பார்த்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அறுக்க முன் வந்தார்களோ அதுபோன்று நாங்களும் எங்களுடைய பிராணிகளை அறுக்க முன் வருகிறோம் யா அல்லாஹ். அதை நாங்கள் கரியாகவோ பணமாகவோ பார்க்கவில்லை. நீ எங்களிடமிருந்து எ எதை எதிர்பார்க்கிறாயோ அந்த தக்வாவிற்கு முன்னதான் நாங்கள் இதை சமர்ப்பிக்கிறோம் யா அல்லாஹ் என்கிற இஹ்லாஸான எண்ணத்தை நாம் கொண்டு வர வேண்டும். குர்பானியில அல்லாஹ் சொல்வான் இந்த வார்த்தைக்கு பின்னால் வஃபதைனாஹு பிதுப்ஹின் அஸீம், நாம் அவர்களுக்கு பகரமாய் மிகப்பெரிய ஒரு அறுத்து பலியிடுவதற்குண்டான ஆட்டை இறக்கினோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கிற பொழுது இமாம் தப்சீர் கலையினுடைய இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, நாம் கொடுக்குகிற குர்பானியினுடைய மிகச்சிறந்த குர்பானி எது என்று சொல்கிற பொழுது இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, ஒட்டகம் இருக்கிறது குர்பானி கொடுப்பதற்கு, மாடுகள் இருக்கிறது. ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வயதாக இருக்க வேண்டும், மாடுகளாக இருந்தால் இரண்டு வயது, ஆடுகள் ஒரு வயது, அதுவும் செம்மறி ஆடாக இருந்தால் ஆறு மாதத்தினுடைய குட்டி ஒரு வயதை போன்ற திரகாத்திரமாக இருந்தால் செம்மறி ஆடு அதை நாம் ஆறு மாத குட்டியாக இருந்தாலும் கொடுக்கலாம் என்று. ஆனால் அந்த வசனத்துக்கு கீழே விளக்கம் சொல்கிற பொழுது இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, ஆக சிறந்த குர்பானிங்கிறது செம்மறி ஆடு ஆக சிறந்த குர்பானிம்பாங்க. இன்றைக்கி நம்மள பல பேர் செம்மறி ஆடை விரும்புறது கிடையாது, வெள்ளாடுகளை விரும்புகிறோம். ஆனால் குர்ஆன் அல்லாஹ் முதல்ல சொல்லுவான், ஒமினல்லா அசிஸ்னைன் ஒமினல் மா அசிஸ்னைன் அல்லாஹ். முதல்ல செம்மறி ஆடு. ஏன்னா நாம நினைக்கிறதுன்னா செம்மறி ஆட்டுடைய கறி ஒருவையா இருக்கும் அப்படின்ற மாதிரி வெள்ளாட்டு கறி தான் நாம் சாப்பிட்டு பழகிட்டோன்ற மாதிரி. ஆனால் நாமக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த ஹதீஸ்ல வார்த்தை சொன்னேன் அல்லவா, நீங்கள் நாளை மறுமையில் வருகிற பொழுது அதனுடைய கொம்போடும் அதனுடைய முடிகளோடும் அதனுடைய தீவிகளோடும் வருகிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தைக்கு முழுக்க முழுக்க ஒரு அர்ப்பணிப்போடு பார்க்கணும், அதை ஒப்பிட்டு பார்க்கணும்னா செம்மறி ஆடு தான். செம்மறி ஆட்டினுடைய திரகாத்திடம், செம்மறி ஆட்டினுடைய அந்த கொம்பினுடைய வீரம், செம்மறி ஆட்டினுடைய முழுமையான ஒரு உடல் வாகுங்கிறது நாம் வெள்ளாட்டில் பார்க்க முடியாது. அதனால் முதல் அடையாளம் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, ஒட்டகத்தை விடவும் மாட்டை விடவும் ஆட்டில் வெள்ளாட்டை விடவும் செம்மறி ஆட்டினுடைய ஆண் ஆடு அது குர்பான் மிக உயர்ந்ததும்பாங்க. குர்பான் மிக உயர்ந்தது செம்மறி ஆட்டினுடைய ஆண் ஆடு. இரண்டாவது சொல்லுவாங்க, இன்னைக்கு நமக்கு அது மாதிரி ரெண்டாவது விஷயம்னா பெண் ஆடை கொடுக்கலாம் அந்த மாதிரி இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, செம்மறி ஆட்டில் பெண் ஆடு, முதல்ல செம்மறி ஆட்டினுடைய ஆண் ஆடு அதுதான் குர்பானில் உயர்ந்த ரகம். இரண்டாவது சொல்லுவாங்க, ஒட்டகத்தை விட மாட்டை விட வெள்ளாட்டை விடவும் செம்மறி ஆட்டினுடைய பெண் ஆடு அது ரொம்ப உயர்ந்ததும்பாங்க. நீங்கள் நிறைய பேர் பெண்ணா கொடுக்கலாமா பெண்ணாடு கொடுக்கலாமா மாடு கொடுக்கலாமா யோசிக்கிற இடத்துல அல்லாஹுடைய படைப்பில் ஒட்டகத்தில் ஆ மாட்டில் ஆட்டில் என்று இரண்டு இரண்டையும் அல்லாஹ் சேர்த்து படைத்திருக்கிறான் என்கிற பொழுது இரண்டுமே கூடுமானது. இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, ஆண் செம்மறி ஆடு முதல் தரம், இரண்டாவது தரம் என்பது பெண் செம்மறி ஆடு. மூன்றாவது சொல்லுவாங்க இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, மூன்றாவது தரத்தில் நாம் கொடுக்குகிற வெள்ளாட்டினுடைய ஆண் ஆடு அது மூன்றாவது தரத்தில் இருக்கிறது என்று இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுவாங்க. இந்த இத்தனையும் வஃபதைனாஹ பிதுப்ஹின் அலீம் என்கிற அல்லாஹுடைய வசனத்திற்கு கீழாக மிக உயர்ந்த குர்பானி எது என்கிற அடிப்படையை இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காட்டுவாங்க. இங்கே நாம் குர்பானி கொடுப்பதற்குண்டான தகுதியாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னைக்கு தங்கமாக இருந்தால் பத்தரை பவுனை கடந்து விட்ட யாரிடமெல்லாம் அந்த பத்தரை பவுனுக்கு மேலே இருக்குதோ எல்லோருக்கும் குர்பானி கடமை. பணமாய் கணக்கிடுகிற பொழுது அறுநூற்றி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி இன்னைக்கு ஒரு எழுபதாயிரம் ரூபாய் திடீரென்று இன்னைக்கு இரவு நம் கையில் யாராவது தர வேண்டிய பணம் அது வராதுன்னு நினச்சிருக்கிறோம், வர நினச்சிட்டு விட்டு விட்டுட்டோம். திடீர்னு அவர் கொண்டு வந்து கொடுக்குறார், பெருநாள் நேரம் உங்களுக்கு தேவைப்படலாம்னு சொல்லி மொத்தமாக ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கையில் வந்துருச்சுன்னா இன்னைக்கு அவருக்கும் குர்பானி கடமை. அவருக்கும் இருபதாயிரம் ரூபாய் பணத்தால் யாரிடம் இருக்கிறதோ அவருக்கு குர்பானி சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருந்தாலும் சரி, அல்லது எதிர்பாராத விதமாக கடன் கொடுத்தவிடம் வந்துவிட்டாலும் சரி, அவருக்கு குர்பானி கடமை. பெண்கள் அவரிடம் இருக்கிற அந்த பத்தரை பவுனு கணக்கிட்டு அவர்கள் குர்பானிக்கு உண்டான கடமைக்கு தயாராகணும். இது குர்பானியின் மீது கடமையானவர்களுக்கு உண்டானது. அதெல்லாம் சில பேர் சேர்த்து வைத்திருப்பாங்க, குர்பானி கடமையெல்லாம் இருக்காது, ஆனால் குர்பானி கொடுக்கணும்னு ஆசையில் சேர்த்து வைத்திருப்பார்கள். இன்னைக்கு அவர்கள் கொடுக்கணுங்கிற ஆசையில் சேர்த்து வைத்திருந்த காசு அதை வாங்கக்கூடிய அளவுக்கு இருந்து அவர்கள் கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுக்கலாம், அவர்களும் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இது அல்லாஹ்விற்காக வேண்டி என்னை என் பிள்ளையை நான் அறுத்து பலியிடுகிறேன் என்று சொல்கிற ஒரு அந்தஸ்தில் இருக்கிறதுனால குர்பானியை ஆசைப்பட்டு விரும்பி கொடுப்பவர்கள் கொடுக்கலாம். ஆனால் குர்பானி கடமையானவர்கள் என்பவர்கள் இங்கே ஜக்காத் கடமையானவர்கள் தான் குர்பானி கடமையானவர்கள் என்பது நாம் நினைவில் கொள்ள வேண்டிய முதல் ஒரு விஷயம்.
இன்னொன்று, அதிகமாக நாம் கூட்டு குர்பானில் மட்டுமல்ல, கூட்டு குர்பான்னா அதிகமாக சொல்கிறோமா இல்லையா? கூட்டு குர்பானி சேர்ந்து இருக்கக்கூடிய ஏழு பேருடைய நீயத்தும் ஒரே மாதிரியாக இருக்கணும். ஒரு பேர் ஒருவருடைய நீயத்து மட்டும் கறிக்காக வேண்டி என்று என்று இருந்தாலும் கூட குர்பானி ஏழு பேருடைய குர்பானி கூடாமல் போயிருந்த மாதிரி. இது கூட்டு குர்பானியில் மட்டுமல்ல. ஏன்னா இன்றைக்கெல்லாம் நிறைய சந்தேகம் கேட்குறவங்க கேட்கக்கூடிய வார்த்தைகள், நான் ஆடு தான் கொடுக்குறேன், என் புள்ள பேரில் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். என் பிள்ளைக்கு சீக்கிரமே நல்ல வேலை கிடைக்குன்னு நினச்சி கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. என் பிள்ளைக்கு சீக்கிரமாக நல்ல மாப்பிள்ளை அமைய நினச்சி கொடுக்கலாமா? என் பிள்ளை டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கணும்னு நினச்சி கொடுக்கலாமா? ப்ளஸ் டூவில் மார்க் எடுக்க எடுக்கணும்னு நினச்சி கொடுக்கலாமா? குர்பானி நாம் அதைத்தான் முழுமையாக நாம் உள்வாங்க வேண்டியது. குர்பானி இது அல்லாஹ் தனக்காக வேண்டி என்று தேர்ந்தெடுக்கிற சில அமல்களில் குர்பானியும் ஒன்று. நோன்பை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிற பொழுது அடியார்களுக்கு கஷ்டம்தான். ஆனால் அல்லாஹ் சொல்லுவான், நீ நோன்பு நோக்குகிற பொழுது நானே கூலியாய் மாறிவிடுகிறேன் என்கிற அந்த வார்த்தையில் அடியார்கள் என் ரப்பையே அடைகிற பொழுது இதுவெல்லாம் என்ன கஷ்டம் என்று அடியார்கள் அதை துறந்து விட்டு அல்லாஹ்வை தேடுவார்கள். அது மாதிரி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்பானிக்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை தேர்ந்தெடுத்து நமக்கு தருகிற இடத்துல அத்தாமகனுடைய அந்த பேச்சுக்களினுடைய கடைசி வார்த்தை அதுதான். யா அபதி இஃப்அல் மா துஅமர், நீங்கள் ஏவப்பட்டதை செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், நீங்கள் அதை செய்வதில் நீங்கள் ஒன்றும் குழம்ப தேவையில்லை, நீங்கள் அல்லாஹ்விற்காக செய்யுங்கள், நீங்கள் பொறுமையாளர்கள் என்னை பெற்றுக்கொள்வீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசின அந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் அறுப்பதற்காக படுக்க வைக்கப்படுகிற பொழுதும் கூட மகன் என்கிற பாசம் நம்மை தடுத்து விடக்கூடாது என்பதனால் முகம் குப்புற படுக்க வைக்கிறார்கள். பிள்ளை சொல்கிறது, எட்டு வயசு பிள்ளை சொல்கிறது, ஏன் அல்லாஹுவா நானா என்று வருகிற பொழுது ஏன் தடுமாறினீர்கள்? இதுதான் குர்பானியில் நமக்கு கேட்கப்படுகிற கேள்வி. அல்லாஹுவா நானா என்று வருகிற பொழுது ஏன் தடுமாறுகிறீர்கள்? அல்லாஹ் தான் உங்களையும் என்னையும் படைத்தவன். அவன் கேட்கிற பொழுது பிள்ளையின் முகத்தை பார்த்தால் நான் தடுமாறி விடுவேனே என்று என்னை தலைகுப்புற படுக்க வைத்து கழுத்தில் அறுக்கிறீர்களே, கழுத்தின் பிடரியில் அடுக்கிறீர்களே, பிடரியில் அடுப்பது எப்படி கூடும்? என்னை நிமித்து வைத்து நேராகவே கழுத்திலேயே அருங்கன்னு சொன்ன அந்த ஏழு வயசு பிள்ளையினுடைய ஈமானை குர்பானில் அல்லாஹ் நமக்கு சோதனையாக வைக்கிறார். அதனால்தான் அல்லாஹ் அந்த வார்த்தையை இவ்வளவு தெளிவாய் அல்லாஹ் சொல்லுவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இந்த வார்த்தையை, வ இன்னத்தம யகஉ மினல்லாஹ், நாம் கொடுக்கிற அந்த குர்பானி பிராண்டி இரத்தம் அது யகஉ மினல்லாஹ், அது பூமியில் விழுகிற பொழுது அதை அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான். கபல அன் யகஅ பில் அர்ல், பூமியை தொடுவதற்கு முன்னால் அல்லாஹ் அந்த இரத்த துளியை ஏற்றுக்கொள்கிறான் என்று சொல்கிற பொழுது அந்த ஒரே ஒரு இரத்த துளி பூமியை தொடுவதற்கு முன்னால் நம் பாவங்கள் அத்துணையும் உதிர்ந்து போகிறது என்கிற மிகப்பெரிய பாக்கியத்தை நாம் பெற வேண்டுமானால் அந்த குர்பானியில் நம்முடைய இஹ்லாஸான நீயத் தேவை.
நாம் துஆக்கள் மூலமாக எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் ஓட்டப்படுகிற அறுக்கப்படுகிற அந்த குர்பானி பிராணியை பொறுத்தவரை நம்முடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இது என் ரப்பிற்காக வேண்டி நான் அறுக்குகிறேன். என் பிள்ளையின் பெயரை சொல்லி, என் கணவரின் பெயரை சொல்லி, என் தந்தையின் பெயரை சொல்லி, யார் பெயரை சொல்லி கொடுத்தாலும் சரி, என் ரப்பிற்காக நான் கொடுக்குகிறேன். இதில் எந்த விதமான உள்நோக்கமான எனது உலகத்தினுடைய சிந்தனைகள் தேவையில்லை, எனது உலகத்தினுடைய லாபங்கள் தேவையில்லை, உலகத்தினுடைய எந்த விதமான பிரதிபலனை நான் எதிர்பார்க்கவில்லை. அல்லாஹ் விரும்புகிற அந்த இரத்தத்தை அவன் எதிர்பார்க்கிற அந்த ஒரு அந்தஸ்தில் நான் தருவதற்கு தயாராகிவிட்டேன் என்கிற சிந்தனையை நம்முடைய குர்பானி மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். அதனால தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த வார்த்தைக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றான், ஃபதீபு பிஹா நஃப்ஸா, நீங்க அந்த மாதிரி ஒரு உயர்ந்த நீயத்துல இது அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே உண்டானது என்று அறுத்து விட்ட பிறகு அல்லாஹ் சொன்னா, ரத்தம் மட்டும்தான், அதை நீங்கள் கொடுக்குகிற பொழுது உங்களுடைய உள்ளத்தை நான் பார்த்துடுறேன், உங்களுடைய தக்குவாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஃபதீபு பிஹா நஃப்ஸா, நீங்கள் எனக்காக கொடுத்த அந்த குர்பானியை நீங்கள் மனம் விரும்பி லயித்து சாப்பிடுங்கள் என்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். எவ்வளோ பெரிய பாக்கியம். நாம் குர்பானி கொடுக்குகிற பொழுது கரியை பங்கிறது நாம் யோசிக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், இரத்த துளி அது எனக்காக உண்டானது, அந்த இரத்த துளி கீழே ஓட்டப்படுகிற இடத்தில் நான் உங்களுடைய தக்குவாவை புரிந்து கொள்கிறேன், எனக்கு அது போதுமானது. நீங்கள் அறுத்த மாமிசத்தை ஃபதீபு பிஹா நஃப்ஸா, நீங்களே சந்தோஷமாக சாப்பிடுங்கள், நீங்கள் பகிர்ந்தளித்து உண்ணுங்கள், நீங்கள் ஏழைகளுக்கு கொடுத்து உண்ணுங்கள், உறவுகளுக்கு கொடுத்து உண்ணுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விலாவரியாய் அவன் ஏற்றுக்கொள்வதின் அடையாளத்தை நமக்கு குர்பானின் பிராணியினுடைய கரியில் அல்லாஹ் காட்டுகிறான். நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்கள், உலகத்தில் உண்டு கழித்தது உங்களுக்கானது, ஆனால் நாளை மறுமையில் வருகிற பொழுது அதே கொம்புகளோடும் அதே முடிகளோடும் உங்களுக்கு வாகனமாய் அதை நான் திரும்ப தருகிறேன் என்று சொல்கிற இடத்துல நீங்கள் உலகத்தில் கொடுத்ததை உங்களுக்கே திரும்ப தருவதற்கு நான் தயார். ஆனால் உங்களுடைய இஹ்லாசும் உங்களுடைய உயர்ந்த எண்ணமும் எனக்காக வேண்டி மாற வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இங்கே விதைக்கிற இடத்தில் நாம் இன்னைக்கு இன்னொன்னையும் கவனிக்க வேண்டும். இன்னைக்கு புதுசாக ஏதோ ஒரு மஞ்ச் இந்த மாதிரி ஒரு அமைப்பு, சமஸ்கிருத மஞ்ச் அப்படின்னு ஒரு அமைப்பு திடீரென்று நேற்று அவங்க கோரிக்கை வைத்திருக்கிறாங்க, நாங்கள் இஸ்லாமிய மதகுருமார்களை சந்தித்து நாங்கள் கோரிக்கை வைக்கப் போகிறோம், நாங்கள் எப்படி சமுதாயத்திற்கு இடைஞ்சல் இல்லாத வகையில் நாங்கள் களிமண்ணில் செய்து நாங்கள் சிலைகளை கரைக்கிறோமோ அது மாதிரி நீங்களும் களிமண்ணில் செய்து ஆடுகளை மாடுகளை பலியிடுங்கள்னு ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். புது புது குழப்பங்களுக்கு மத்தியில் நாடு ஓடுகிற இடத்தில் நம்முடைய கடமைகளில் நாம் கொஞ்சம் தளராமல் இருப்பதற்கு நான் தௌஃபீக்கை தேட வேண்டும். நம்முடைய கடமைகள் கொஞ்சம் பின்வாங்காமல் இருப்பதற்கு நான் தௌஃபீக்கை நாம் தேட வேண்டும். களிமண் செஞ்சு எத்தனை பேருக்கு யாரு கறியை கொடுக்கிறது? களிமண் செஞ்சு அவனே சாப்பிட வேண்டியது, அவன் காலில் போட்டு மிதிக்கிறான், அது வேற. களிமண்ணில் அடுத்து யாருக்கு எதை கொடுக்கிறது? நமக்கு இங்கே அறுக்கப்படுகிற பிராணி என்பதை விட அந்த பிராணியின் இரத்தங்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதனால் தான் நாம் அறுத்து ஓட்ட விரும்புகிறோம் என்பதை அவர்களுக்கு நாம் செய்தியாய் சொல்ல வேண்டும். நாங்கள் களிமண்ணில் படைச்சு வச்சு காலால் மிதித்து சட்டியில் தூக்கி போட்டு போகிறதுக்கு இல்லை. நாங்கள் அறுக்கப்படுகிற பிராணியினுடைய இறைச்சிகள் அது எங்களுக்கு முக்கியமானது கிடையாது. அது ஏழைகளுடைய பசியை நீக்குவதற்கு உண்டானது.
ஏன்னா இந்த ஒரு ஆட்டு சந்தையில் எத்துணை எத்துணை கோடிகள் வியாபாரம் ஆகிற பொழுது அது மூலமாக கவர்மெண்ட்டுக்கு லாபம், ஏழை விவசாயிகளுக்கு லாபம், எத்துணை எத்துணை விதமான நன்மைகள் இருக்கிற இடத்துல அவன் ஒரே வார்த்தை, இது சுற்றுச்சூழலை மாசுபடுத்துதுங்கிறதுனால நாங்கள் இந்திய தேசத்துக்கு ஏற்றவாறு களிமண்ணில் நீங்கள் அறுத்து பலியிடுங்க, நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்னு சொல்ல வர்றான்னா, நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய ஈமானுக்கு உயர்வான ஒரு சிந்தனையை கேட்கிற இடத்தில் குர்பானி இன்னும் அதிகமாக வேண்டும். அதுதான் உண்மை. குர்பானிகள் இன்னும் அதிகமாக வேண்டும். ஏன்னா பல பேர் சில பேர்கிட்ட குர்பானி கொடுக்கலங்க கேட்டால் எங்களுக்கு சின்ன வயசுலேயே கொடுத்து பழக்கம் இல்லைங்கிறாங்க. பெரிய செல்வந்தர்கள், சொந்த வீடு இருக்கிறது, கார் இருக்கிறது, வாகன வசதிகள் இருக்கிறது, எல்லோரும் கவர்மெண்ட் டியூட்டியில் கே கேட்டால் கொடுத்து பழக்கம் இல்லாத இல்லை. இப்படி நாம் சொல்லுவதும் இப்படி நாம் கடமைகளை மறுப்பதும், சில பேர் இன்னும் போய் நான் கொரோனா மாதிரி காலைல கேட்ட மாதிரி இன்னும் கேட்குறாங்க, குர்பானிக்கு ஏன் ஆர்டர் எடுத்துக்கிட்டு அதை க்ளீன் பண்ண ஒருத்தனை வச்சுக்கிட்டு அதுக்கு தனியாக சம்பளம் கொடுத்துக்கிட்டு அதுக்கு யாராவது ஏழைகிட்ட கொடுத்துட்டு போகலாமே. நமக்கு திரும்ப அல்லாஹ் சொல்வது அதுதான், ஏழைகளுக்கு கொடுக்க வருஷம் முழுக்க இருக்கிறது, எனக்கென்று கொடுக்க ஒரே ஒரு நாள், எனக்கென்று கொடுக்க அந்த மூன்று நாட்கள் தான், பிறை பத்து பதினொன்று பன்னிரெண்டு, அந்த மூன்று நாட்கள் அது எனக்கானது. எனக்காய் கொடுக்கிற பொழுது உன் சிந்தனையை ஒதுக்கி வைத்து விடு, உன்னுடைய உலகத்தினுடைய லாபங்களை ஒதுக்கி வைத்து விடு, என்னை முன் நிறுத்து எனக்காக கொடு, நீ தருகிற அந்த பிராணியை நான் உனக்கு திரும்ப தருகிறேன் என்கிற அல்லாஹுடைய வார்த்தையும், அதனுடைய இரத்தங்கள் ஓட்டப்படுவதற்கு முன்னால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்கிற பாக்கியங்கள் எல்லாம் இந்த குர்பானியில் இருப்பதினால் குர்பானி குறித்து நாம் இன்னும் நிறைவாய் யோசிக்க வேண்டும். இன்னும் இந்த குர்பானியை நாம் அதிகப்படுத்துவதற்குண்டான முயற்சிகள் என்ன என்பதை நாம் யோசிக்க வேண்டும். கூட்டு குர்பானில் போகிறோங்கிறது எல்லாம் பிரச்சனை கிடையாது, அல்ஹம்துலில்லாஹ், இல்லை எப்படி கொடுத்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் வசதி இருந்தும் ஆடு கொடுப்பதற்குண்டான ஒரு முழு முயற்சி இருந்தும் கூட அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது, நாம் எப்படி ஷரியத்தினுடைய ஒவ்வொரு விஷயங்களிலும் நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டு ஒரு சூழலை நாம் கடந்து வருகிறோமோ அப்படி இதையும் கையில் எடுக்க நினைக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குர்பானிகள் அவர்களுக்கு உரக்க சொல்ல வேண்டும், நாங்கள் கரியை தின்பதற்காக ஆசைப்பட்டு அறுத்ததில் இந்த பிராணிகள் என் ரப்பினுடைய நேசத்தை, என் ரப்பினுடைய அன்பை, என் ரப்பினுடைய பாவ மன்னிப்பை நோக்கி நாங்கள் விரைகிறோம், அதற்காய் அவன் தந்திருக்கிற ஒரு நாளில் நாங்கள் சந்தோஷமாய் அறுத்து பலியிடுகிறோம் என்பதை நாம் உயர்ந்த குரலில் நாம் இன்னைக்கு உலகெங்கிலும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குர்பானிகளுக்கு தடை வருவதற்கு முன்னால் அந்த தடைகளை உடை தெரிவதற்குண்டான பாக்கியத்தை காலம் முழுக்க நாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஷரியத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டுமோ எல்லா விஷயங்களும் ஷரியத்தை உயிர் மூச்சாக நினைத்து பின்பற்றுகிற பாக்கியத்தை நாம் கொடுக்கிற குர்பானியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல ஏழைகளுடைய மனமும் வயிறும் நிரம்புகிற பாக்கியத்தை, அதன் பாக்கியத்தினால் நம்முடைய நன்மையின் பட்டோலைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோனவாதியின் பட்டோலைகளால் சேர்த்து அருள் பாலிப்பானாக. வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.